இந்த வையகமானது ஆண் பெண் என்ற இருபாலருமாக உண்டானது. எல்லா யோனி பேதங்களிலும் ஆண் உண்டு, பெண் உண்டு. அதுபோல நம்முடைய வள்ளல் பெருமானவர்கள் திருவாய் மலர்ந்தருளிய திரு அகவலிலே பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி, பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுர வகுத்த அருட்பெரும் ஜோதி என்று பெருமான் சொல்லுவார். அதாவது பிருத்திவி, அப்பு, வாயு, தேயு நாலும் சேர்ந்து சேர்ந்தது ஆண் பாகம், பெண் பாகம். ஆண் பாகம் எது அப்படின்னு சொன்னா பிரகிருதி, வாயு, ஆன்மா, அது மூணும் சேர்ந்தது எது அப்படின்னு கேட்டாக்கா அது ஆண் பாகம். ஃபர்ஸ்ட் சொன்னது பெண் பாகம், அடுத்து சொன்னது ஆண் பாகம். பிரகிருதி, ஆகாயம், ஆன்மா மூணு சேர்ந்தது. அதாவது ஆண் பாகம் இல்லாமல் பெண் பாகம் சேராது, பெண் பாகம் இல்லாமல் ஆண் பாகம் சேராது. ரெண்டும் சேர்ந்துதான் சப்த தாதுக்களும் சேர்ந்துதான் ஆண் பெண் சிருஷ்டிக்கு ரெண்டும் கலந்து, ரெண்டா ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு. அதனாலதான் பெருமான் என்ன, எல்லாரும் பொதுவா என்ன சொல்லுவாங்க, சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெண் பாகமும் இருக்கணும், ஆண் பாகமும் இருக்கணும். அதாவது இந்த உலகத்திலே பிறந்த அத்தனை பேரும் பெண் மக்கள் தான், பெண்ணிலே தானே வராங்க அவங்க. அதே மாதிரி இறைவன் ஒருவன் தான் ஆண்மகன், பாக்கி எல்லாருமே பெண் தான். ஆனா அந்த மாதிரி தான் அந்த உலகமானது படைக்கப்பட்டிருக்கின்றது. எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள் இருக்கின்றது. இந்த மாதிரி தான் இருக்கு.